விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எம்டெக் சோலார் விழுப்புரம் கண்டாச்சிபுரம். இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுதுங்க. எதுக்காக இப்போ நம்ம இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, சேம் இந்த கஸ்டமரை பார்த்துட்டு இன்னொரு கஸ்டமர் வந்து சைட் விசிட்டுக்காக நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டுருந்தார். அந்த சைட் விசிட் பார்க்க வந்தப்போ தான் இந்த மோட்டர் நம்ம போயிட்டு பார்த்தோம். அப்போ வீடியோ எடுக்க முடியல, மழை பெஞ்சிட்டு இருந்ததால். அதனால் இப்போ ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்றதால எடுத்துருக்குங்க. பாருங்கள், நாற்பத்தி நாற்பது அடி கிணறுங்க இது. ரெண்டரை இன்ச்சு டெலிவரி எவ்வளோ ப்ரெஷராக ஊற்றிட்டு இருக்கு பாருங்கள். தொள்ளாயிரம் watt B L D C motor, ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேனல் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் மோனோவில். இந்த முந்திரி காடு அதில் இருக்குது பார்த்தீங்க, இங்கே தான் வச்சுருக்கோம் நம்ம பேனலு. இந்த கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடுங்க. இவருக்கு ஆப்போசிட் வீட்டில் இருக்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சோலார் நம்ம போட போகிறோம். இன்னும் ஒன் வீக்கில் இன்ஸ்டால் பண்ணிவிடுவோம் நம்ம. அவர் சைட் விசிட்டுக்காக கூப்பிட்டு இருந்தார். சரி, நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தோமே அந்த இன்ஸ்டாலேஷன் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இதை வச்சு அவர் வந்து ரொம்ப சூப்பராக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காருங்க. பலா மரத்தில் பலாலாம் காய்ச்சிருக்கு. இது போல் உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சோலார் போடணும். அதாவது இவர் ஆல்ரெடி ஆயில் இன்ஜின் வச்சுருக்காரு. ஆயில் இன்ஜினில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணெண்ணெய் கிடைக்கிறது இல்லை, டீசல் வந்து விலை அதிகமாக இருக்குது அப்படின்ற காரணத்தில் என்ன பண்ணுறது யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம வீடியோஸ் பார்த்து நமக்கு கால் பண்ணியிருந்தார். நம்மளும் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து சோலார் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இறச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ரெஃபர் பண்ணி தான் இப்போ இன்னொரு கஸ்டமருக்கு நம்ம போட போகிறோம். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா விருத்தாச்சலம் பக்கத்தில் விஜயமாநகரம், மங்களம்பேட்டை விஜயமாநகரம் அந்த இடத்துல தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்குங்க. கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. இப்போ பார்த்துட்டு இருக்கிற கஸ்டமருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி வந்து போரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ இன்ச் டெலிவரியில் மோட்ரு போட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அவரும் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிட்டார். இன்னும் ஒன் வீக்கில் அந்த ப்ராஜெக்டோட வீடியோ உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு கரண்ட்டு வசதி இல்லை, கூட்டுப்பட்டாவால் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் இபி மின் வசதி வாங்க முடியல, இல்லை ரூரலில் இருக்கீங்க, அது மாதிரி ரொம்ப மின்சாரமே கிடைக்காத இடத்துல இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கான ஒரு மாற்று வழி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலாரு. இந்த சோலார் மூலயமா நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு தாங்க இது. ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது, குறைஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்லேயே பண்ணிக்கலாம். நீங்கள் அழகாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு பேனலில் வந்து இந்த கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துருக்கு. தொள்ளாயிரம் watt B L D C motor என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். நூற்றி ஆறு வோல்டேஜ், ஒன்பது புள்ளி மூணு ஆம்ஸ் எடுத்துகிட்டு இருக்குங்க. நல்லா வெயில் அடிக்குது. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது வாட்ஸ் கிடச்சிட்ருக்கு. ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு ஆர்பிஎம்மில் மோட்ரு ரன் ஆகிட்டு இருக்குங்க.
கஸ்டமர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒன் இயராக சூப்பராக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் மோட்ரு போடணும் அப்படின்னா பிஎல்டிசி பெஸ்ட் ஆப்ஷனு. மின்சார வசதி இல்லாதவங்க தாராளமாக ஸ்க்ரீன் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுசும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்க முடியும். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு வேளை வந்து யூஸ் இல்லை அப்படின்னா மற்ற விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து இது பயன்படும். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தும் போது அவங்க வந்து அது பயன்ப பயன்பெறுவாங்க இல்லைங்களா? அது ரொம்ப நல்ல விஷயம் இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னாலும் அடுத்த விவசாயிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். குறைஞ்ச விலையில் தரமான பம்புகளை நம்ம தமிழ்நாடு முழுசும் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த இடம் விருத்தாச்சலம், அதாவது உளுந்தூர்பேட்டையிலேருந்து விருத்தாச்சலம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா விஜயமாநகரம் அப்படின்ற ஒரு கிராமம். உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.